இப்ப மிக அதிகமாக இடம்பெறுகிற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பின்னணியில அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவால் அனுமதி வழங்கப்பட்டு எந்த விதமான பரிசோதனையும் இல்லாமல் விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்குள்ள இருந்த துப்பாக்கிகள் தான் பயன்படுத்தப்படுகிறதாக மிக முக்கியமான விடயம் ஒன்று வெளியில வந்திருக்கிறது. மட்டுமல்லாம கனடாவினுடைய பிரம்டன் நகரில் அமைய பெற்றிருந்த முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பு நினைவாலயத்தை ஒரு சில நாசகார கும்பல்கள் இரவோட இரவா சேதப்படுத்தியிருக்கிறார்கள். இதற்கு பின்னணியில இன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சைகள் எல்லாமே உருவாகி இருக்குது. அதே போல இலங்கையைச் சேர்ந்த இரண்டு அரசு அதிகாரிகளுக்கு எதிராக இருபத்தி எட்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து இன்றைக்கு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறதாக. என்ன நடக்குது, என்ன நடந்து கொண்டிருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலியும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். ஈழத்திலையும் உலகளவிலையும் மிகப்பெரிய பிரபல்யமாக பேசப்பட்ட புத்திகட்ட மனிதரெல்லாம் டக்டிக்டோஸ் திரைப்பட குழு இப்ப மீளவும் புதிய ஒரு பரிணாமத்துல வந்திருக்கிறார்கள். ஈழத்தினுடைய உணர்வுகளையும் உண்மைகளையும் எளிய மக்கள் மொழியில் பேசக்கூடிய புத்தம் புதிய ஒரு முழு நீள திரைப்படம் தீப்பந்தம். இயக்குனர் ராஜ் சிவராஜ் இயக்கத்துல புவன் மதீசனுடைய இசையமைப்புல நீங்கள் கண்டு களித்திருக்கக்கூடிய பல முன்னணி கலைஞர்கள் பங்கு பெற்றிருக்கக்கூடிய இந்த தீப்பந்தம் வருகிற மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி ஈழத்துல, பிரித்தானியாவில, சுவிட்சர்லாந்துல, கனடாவில் என்று சொல்லி பல நாடுகள்ல பற்றி எறிய காத்திருக்குது. வாடும் நினைவுகளுக்கு ஒரு அழுத்தமான குரலாகவும் எதிர்கால சந்ததிக்கு ஒரு உரத்த அழைப்பாகவும் இருக்கக்கூடிய இந்த முழுநீள திரைப்படத்தை நீங்கள் பார்வையிடுறதுக்கும் உங்களுடைய நுழைவுச் சீட்டுகளை முற்பதிவு செய்யறதுக்கும் கீழ்காணுற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்ன விடயம் என்று சொன்னா, கனடாவுடைய பிரம்டன் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கூசி பூங்காவில் முள்ளிவாய்க்கால் உயிரிழந்திருக்கக்கூடிய பொதுமக்களை நினைவு கூர்றதுக்காக முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பு நினைவாலயம் அமைக்கப்பட்டது. இந்த நினைவாலயம் அங்க இருக்கக்கூடிய நாசகார கும்பல்களால் நேற்று இரவு சேதப்படுத்தப்பட்டிருக்குது. இது சார்ந்த இன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சைகள் எல்லாமே உருவாகி இருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்று இரவு நேரத்தில் முகமூடி அணிந்து கொண்டு இரண்டு நபர்கள், அதாவது இனம் தெரியாத இரண்டு நபர்கள் அந்த நினைவு சின்னத்துக்கு அருகில நடமாடினதாகவும் இவர்கள் தான் இரவு நேரத்தில் அந்த தூபியை சேதப்படுத்தி இருக்கிறதாக இன்றைக்கு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இப்ப வரைக்கும் அந்த நினைவு சின்னத்துக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குதான்னு சொல்லி எந்த விதமான தகவல்களும் வெளியாகல. ஆனா அந்த நினைவு சின்னத்துக்கு ஒளி வழங்கக்கூடிய இரண்டு பிரதான மின்குமிழ்கள் அடித்து சேதப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த விடயம் தான் அங்க சென்றிருக்கக்கூடிய மக்களால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதாக. இனி வெளியாக போகிற காவல்துறை அறிக்கை தான் அந்த நினைவு சின்னத்தில் எப்படியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்குது என்று சொல்லி முழுமையான விவரங்களை வெளிக்கொண்டு வரும். அது மட்டுமல்லாம கனடிய காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராக்களோட உதவியோட இந்த விசாரணைகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இப்படி இருக்கைதான் இந்த நாசகார செயலுக்கு பின்னணியில இந்த தூவியை எதிர்த்து போராடி இருக்கக்கூடிய சிங்கள அமைப்புகள் தொடர்புபட்டிருக்கலாம் என்று சொல்லி மிக முக்கியமான பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்குது. ஏனென்று சொன்னா, நேற்று இரவு நேரத்துல தான் இந்த நாசகார வேலை இடம்பெற்றிருக்குது. அதே நேரத்தில் இலங்கையில இந்த தூபிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கனேடிய தூதரகத்துக்கு முன்னுக்கு ஒரு போராட்டமும் நடத்தப்பட்டிருக்குதாக. இது எல்லாமே ஒரு திட்டமிட்ட செயற்பாடாக இருக்கும் என்று சொல்லி ஒரு பகிரங்க குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுது, யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள், அவர்களுக்கு என்ன தண்டனையை கனேடிய அரசு வழங்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போல ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கைது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு மிக முக்கியமான பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கடந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி இலங்கையினுடைய துறைமுகத்தில் இருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் எந்த விதமான விசாரணையும் இல்லாம விடுவிக்கப்பட்டிருக்குது. இந்த கொள்கலன்கள் எங்கே இருந்து வந்தது என்று சொல்லி தெரியாது, யார் இதை அனுப்பினது என்று சொல்லி தெரியாது, இந்த கொள்கலன்களுக்குள்ள அப்படி என்ன இருக்குது என்றும் தெரியாது. ஆனா எந்த விதமான விசாரணையும் இல்லாம எந்த விதமான பரிசோதனையும் இல்லாம இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இது மிகப்பெரிய விடயமாக மாறி விசாரணைக்கு உட்படுத்தப்பட இந்த விடுவிக்கிறதுக்கான அனுமதிகள் கொடுத்தது இப்ப அமைச்சராக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக் என்று சொல்லி தெரிய வருது. இது மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுக்குது. எதிர்க்கட்சிகள் எல்லாமே பல கேள்விகள் கேட்குது, பல போராட்டங்கள் நடத்தப்படுது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் இந்த கொள்கலன்களுக்கு என்ன இருந்தது என்று சொல்லி பலர் அறிய முற்படுகிறார்கள். ஆனா எந்த விதமான தகவல்களுமே வெளியாகல. இப்படி இந்த விடயங்கள் எல்லாமே மறைக்கப்பட்டதால இது மிகப்பெரிய விடயமாக உருவெடுக்குது. எதிர்க்கட்சிகள் எல்லாமே பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைக்குது. அந்த வரிசையில இப்ப உதயன் கம்பம்பில என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இப்படி பரிசோதனை செய்யாம விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்குள்ளையும் இப்ப நாட்டில் அதிகமாக நடைபெற இந்த துப்பாக்கிச் சூடுகளுக்கு பயன்படுத்தப்படுகிற ஆயுதங்கள் அதற்கான துணை சாதனங்கள் இருக்கலாம் என்று சொல்லி தாங்கள் சந்தேகிக்கிறதாக ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கார். ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த கொள்கலன் விடுவிக்கப்பட்டது ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி. அதற்கு பிறகுதான் நாட்டில் அதிகமாக துப்பாக்கிச் சூடுகள் நடைபெறுது. கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்களாக. இதற்கு பின்னணியில் அந்த துப்பாக்கிகள் எல்லாமே இந்த கொள்கலன்கள் மூலம் கொண்டு வரப்பட்டிருக்கலாம். ஏன்னு சொன்னா வேறு எந்த வழியுமே நாட்டில் சட்டவிரோத ஆயுதங்கள் வாரத்துக்கு இல்லை. அப்படி இருக்க இந்த கொள்கலன்கள் மூலம் தான் இந்த ஆயுதங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி அவர் மிக முக்கியமான ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கார். அது மட்டுமல்லாம இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்றார். எப்படி என்று சொன்னா, இந்த கொள்கலனுக்கு என்ன இருந்தது என்று சொல்லி தான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கேள்வி எழுப்பினதாகவும், அதாவது சுங்க திணைக்களத்துக்கு கடிதம் அனுப்பினதாகவும். ஆனா சுங்க திணைக்களம் இது சார்ந்த எந்த விதமான தகவல்களையும் வெளிவிடையில அவர்கள் தந்திருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே பூரணமாக இல்லை என்று சொல்லி இன்னும் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அதனுடைய அமைச்சரை நேரடியாக கேள்வி கேட்டிருக்கிறார்கள், நேரடியாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இதுல ஒரே ஒரே விடயம் உறுதியாகுது. எப்படி என்று சொன்னா, இவர் எந்த விதமான அனுமதிகளும் இல்லாம, அதாவது பரிசோதனை செய்யாம விசாரணை செய்யாம இந்த கொள்கலன்கள் எல்லாத்தையுமே விடுவித்திருக்கிறது இப்போ உறுதியாக இருக்கிறதாக. இந்த குற்றச்சாட்டுகளை அடிப்படையாக கொண்டு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கைது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியும், இது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் மிக முக்கியமான ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதாக. இது சார்ந்து ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க போகுது, எப்படி இந்த விடயங்களை கையாள போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம், பல குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டிருக்குது. ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம் என்னென்று சொன்னா, இலங்கையைச் சேர்ந்த இரண்டு அரசு அதிகாரிகளுக்கு இருபத்தி எட்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த இரண்டு அரசு அதிகாரிகளுமே கலால் திணைக்களத்தில் பணியாற்றக்கூடியவர்கள். இவர்கள் இருவருமே ஹெரோயின் வைத்திருக்கக்கூடிய இரண்டு பெண்களை கைது செய்திருக்கிறார்கள். ஆனா இந்த இரண்டு பெண்களுமே உயர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படாம சாதாரண நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருக்கிறார்கள். இதால இந்த இரண்டு பெண்களுமே மிக இலகுல இந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து வெளியில வந்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு இதற்குள்ள ஏதோ மர்மம் இருக்குது என்று சொல்லி அறிஞ்சு போட்டு இதை விசாரிக்க இலங்கையினுடைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவர்கள் இருவருமே லஞ்சம் வாங்கினதை கண்டுபிடிச்சிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த இரண்டு அதிகாரிகளுமே அந்த பெண்கள்கிட்ட இருந்து லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்று போட்டு இவர்களை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தி அந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து இலகுல வெளியில வர வழி செஞ்சிருக்கிறார்கள். இந்த விடயம் உறுதி செய்யப்பட்டு இவர்கள் இருவருமே கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிறுத்தேக்க நீதிமன்றம் இவர்கள் இருவருக்குமே இருபத்தி எட்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய தீர்ப்பு. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக கனடாவில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நினைவு தூபி சேதப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம் எப்படியான பிரச்சனைகளுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்க போகுது. ஏனென்று சொன்னா இது கனடாவை தாண்டி இலங்கையிலையும் மிகப்பெரிய எதிரொலியாக மாறப்போகுது. எப்படி என்று சொன்னா, இந்த நினைவு தூபி சேதப்படுத்துறதுக்கு பின்னணியில கனடாவில் யாராவது சிங்களவர்கள் கைது செய்யப்பட்டா அதனுடைய எதிரொலி, அதனுடைய தாக்கம் இலங்கையிலையும் நிச்சயமாக உணரப்படும். ஏனென்று சொன்னா இங்க இருக்கக்கூடிய சிங்கள கடும்போக்கு அரசியல்வாதிகள் எல்லாருமே கனடாவில் திட்டமிட்டு தான் சிங்களவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் இதற்கு பின்னணியில் அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் தான் காரணம் என்று சொல்லியும் இது ஒரு வேறு கோணத்தில் ஒரு புதிய பிரச்சனையாக சித்தரிப்பார்கள். இதால இலங்கைக்குள்ளேயும் சரி கனடாவிலையும் சரி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மிக முக்கியமாக இலங்கையில இனப்பிரச்சனைகளை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த விடயத்தை உதாரணமாக கொண்டு கனேடிய அரசாங்கமும் சரி இலங்கை அரச தரப்பும் சரி இது சார்ந்து எப்படியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபடணும். அது மட்டுமல்லாம இந்த விடயங்கள்ல இருந்து தமிழர் தரப்பு கற்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்ன என்பது சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.